அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை ஆண்டவர் உயிர்ப்பித்தார். ஆமென். அப்போ நம்ம ஆண்டவர் உயிர்ப்பிக்கிறவர், இயேசு உயிர்ப்பிக்கிறவர். அவர் உயிரோடு கூட எழுந்த தெய்வமாக இருக்கிறதுனால ஒரு மனிதன் பாவத்தில் விழுந்துட்டான்னா, ஐயோ அவன் விழுந்துட்டான், பாவத்தில் விழுந்துட்டார், குடிகாரன் ஆயிட்டார், கொலைகாரனா மாறிட்டார், இனி அவ்வளவுதான் என்று உலகம் ஒதுக்கி தள்ளிரும். ஆனால் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் ஒரு நாள் உங்களை ஒதுக்கி தள்ள மாட்டார். என் ஆண்டவருடைய இருதயம் எல்லாம் உங்களை எப்படியாகிலும் மறுபடியும் உயிர்ப்பிக்க வேண்டும். எப்படியாகிலும் மறுபடியும் உங்களை நல்ல ஜெபிக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளாக, விசுவாசம் உள்ளவர்களாக உங்களை மாற்றணும். அதுதான் ஆண்டவருடைய அனாதி தீர்மானம். பிரியமானவர்களே, வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம் பிரியமானவர்களே, அதே 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிக்க நான் சொல்ல போறேன். நீங்களும் அந்த வசனத்தை பார்க்கணும். வாசிப்போம்.
அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை
அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை
கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார்.
கிறிஸ்துவோடு கூட உயிர்ப்பித்தார்.
கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள்.
கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீங்க. கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீங்க. இப்போ பாவங்களினாலும் அக்கிரமங்களினாலும் மரித்து போயிருந்தவர்களை ஆண்டவர் உயிர்ப்பித்தார் என்று சொன்னேனே, 5ஆம் வசனத்தில் அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவோடு கூட உயிர்ப்பித்தார். ஆமென். அதாவது ஆண்டவராகிய இயேசு சிலுவையிலே தன் ஜீவனை உங்களுக்காக எனக்காக கொடுத்த போது அவருடைய சடலத்தை கேட்டு வாங்கி அரிமத்தி ஊரானாகிய யோசேப்பு கல்லறையில் அடக்கம் பண்ணினார். அவர் தம்முடைய வாக்கின்படியே 3வது நாள் அவர் உயிரோடு எழுந்தார். அதே போல எப்படிப்பட்ட பாவத்தில் நீங்க மூழ்கி போய், அல்லாவிட்டால் எப்படிப்பட்ட பயங்கரமான பிரச்சனையில நீங்க மூழ்கி போய் சிக்குண்டு கிடப்பீர்களே ஆனால் கவலைப்படாதீங்க. உங்களை உயிர்ப்பிக்கிற ஒரு தெய்வம் இருக்கிறார். உங்களை எழுப்புகிற ஒரு தேவன் இருக்கிறார். ஒருவேளை அந்த கடன் பாரம் உங்களை போட்டு வாட்டி வாட்டி வதச்சி நீங்க தலை நிமிர்ந்து உங்க வீதியிலே நடக்க முடியாமல், உங்கள் உறவினர் வீடுகளுக்கு செல்ல முடியாமல், உங்களுடைய நண்பர்களின் முகங்களை பார்க்க முடியாமல் நீங்கள் தலை குனிந்து கூனி குறுகி போய் இருப்பீர்கள் என்றால் உங்களை கர்த்தர் உயிர்ப்பிக்க விரும்புகிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க நினைக்கலாம், எப்படி ஆண்டவர் என்னை உயிர்ப்பிப்பாரா? இந்த பிரச்சனையிலிருந்து எனக்கு ஒரு உயிர் மீட்சி கிடைக்குமா? உயிர் மீட்சி, ஒரு எழுப்புதல், அல்லது ஆங்கிலத்தில் ரிவைவல், மறுபடியும் எனக்கு எழுப்புதல் வருமா? வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்துவோடு உயிர்ப்பித்தார், கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பாரத்தோடு நான் சொல்றேன், இன்றைக்கு நான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய ஒரு அற்புதமான காரியத்தை தானே பேசிக்கிட்டு இருக்கேன். அப்போ நீங்க உயிர்ப்பிக்கப்பட முடியும், மறுபடியும் நீங்க தலை தூக்க முடியும், உங்களுக்கு ஒரு வழி இருக்கு. அது என்ன என்றால், ஆண்டவராகிய இயேசு சிலுவையில் சிந்தின அந்த இரத்தம் அல்லவா? அந்த இரத்தத்தினால அப்பா என்னையும் நீங்க கழுவுங்கப்பா, என்னையும் சுத்திகரிங்கப்பா, அந்த பழைய பாவங்கள் என்னை துரத்தி கொண்டே வருகிறது. சிலர் கொஞ்ச காலம் அந்த பழைய பாவங்களுக்குள்ள போகாம கொஞ்ச காலம் இருப்பாங்க. ஏதோ ஒரு கட்டத்துல திரும்பவும் அந்த பழைய சுவாபம், அந்த நண்பனை பார்க்கும்போது அவன் பேசும்போது திரும்பவும் அந்த பாவ சோதனைக்குள்ள நீ போய் விடுகிறீங்க. அப்ப இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு இந்த வசனத்துல, கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். அப்போ அந்த ரட்சிப்பு என்பது மனம் திரும்புதல், அல்லாவிட்டால் பாவ மன்னிப்பின் நிச்சயம். இதுதான் சிலுவையில உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் கொடுத்த ஒரு மிக பெரிய பரிசு. இருக்கிறதுலே மிக பெரிய அற்புதம் என்னன்னு நீங்க என்னை பார்த்து கேட்டீங்கன்னா, ஐயா, ஒரு ஏழையை பணக்காரனாய் மாற்றுவது அல்ல, அல்லாவிட்டால் ஒருவனுடைய கண்ணீரை துடைப்பது அல்ல, ஒருவருக்கு சரீரத்தில் ஒரு வியாதி வந்தால் அது சுகமாகிறது அல்ல, ஒருவர் மரித்து போய்விட்டார், சரீர பிரகாரமாக மரித்து விட்டார், அவரை ஆண்டவர் உயிரோடு எழுப்பிட்டாரு, அதுதானா உச்சக்கட்ட அற்புதம்? அதுவும் இல்லை. உண்மையான ஒரு பெரிய அற்புதம் உண்டு. அது என்ன தெரியுமா? அக்கிரமங்களினாலும் பாவங்களில் உழன்று போயிருந்த மனிதனை அவர் வெளியே கொண்டு வந்து அந்த பாவத்துக்கு செத்து அவன் நீதிக்கு பிழைக்கிறானே, அதுதான் இருக்கிறதுல மாபெரிய மகா பெரிய அற்புதம் பிரியமானவர்களே.